ஹாய், ஹலோ, வணக்கம். நான் thanjaithamizhachi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன வீடியோஸ் வரைக்கும் எனக்கு share பண்ணவங்களுக்கு, comments போட்டவங்களுக்கு, subscribe பண்ணவங்களுக்கு, லைக்ஸ் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் உள்ள இந்த மூணு கலரை வச்சு தான் வால் ஹேங்கிங், அதாவது தாய் நிழலில் ரெண்டு சைடும் கொஞ்சம் மொத்தமாக மாலை செய்யலான் இருக்கேன். அதுக்கு தேவையான பொருள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம அந்த ஃப்ளார் செய்கிறதுக்கு, உள்ளன் ஃப்ளார் செய்கிறதுக்கு உள்ளன் மேக்கிங்கில் வந்து பிங்க் கலர் எடுத்திருக்கேன். அதை ஒன் சைடு இப்படி ஒரு நாட் போட்டுக்கணும். இன்னொரு சைடு வந்து நீடில் விட்டுக்கணும். இன்னொரு முனையில் நீடில் கோத்துருக்கேன், ஒரு முனையில் நாட் போட்டிருக்கேன். இதை உள் சர்க்கிளில் தான் செய்ய போகிறோம். பெரிய இதில் செஞ்சோன்னா பெரிய மொத்த மாலையாக கிடைக்கும். நான் இது கொஞ்சம் மீடியமாக செஞ்சுருக்கேன். ஒரு கொம்பில் விட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறத தான் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு பக்கத்தில் வரணும். அதேமாரி அதுக்கு அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதா சுற்றிக்கிட்டே வரணும். இதுக்கு மொத்தம் நான் வந்து pink colour, green colour, yellow colour சேமாக தான் எடுத்திருக்கேன். என்ன அளவுன்னா ஏழு ஸ்கேலால் ஏழு சுற்று சுற்றிருக்கேன். ஃபுல்லாக சுற்றினதுக்கப்புறம் எப்படி கிடைக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நமக்கு போதுங்க அளவுக்கு எடுத்துக்கிட்டு, உங்களுக்கு வீடியோக்காக நான் ரெண்டு மீட்டர் தான் எடுத்தேன். அதை சுற்றி முடிச்சதுக்கப்புறம் சென்டரில் விடணும். சென்டரில் விட்டு அந்த ஒவ்வொரு கொம்புலையும் விட்டு எடுக்கணும். இந்த உள்ள சர்க்கிளில் இருக்கிற கொம்புலெல்லாம் விட்டு விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா ஒவ்வொரு பெட்டில் கூட இது விடக்கூடாது, ஹோல் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃப்ளவர் ஷேப் கிடைக்காது. ஒரு பெட்டல் விட்டாவே அசிங்கமாயிரும். இந்த கொம்பு இருக்குதுல்ல, இந்த கொம்பு, இந்த கொம்புக்கு உள்ள ஒரு கேப் கிடைக்கும். அதுலேருந்து விட்டு சென்ட்ரு அந்த கொம்பு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குதுல்ல, எல்லா கொம்புலையும் விட்டு விட்டு சென்டரில் கொண்டு வரணும். ஃபுல்லாக ஃபுல்லாக சுற்றி உள்ளே விட்டு எடுத்துகிட்டு பின்பக்கம் போயிடணும். உள்ள எல்லா கொம்புக்குள்ளே விட்டுட்டு பண்ணிவிட்டு பின்பக்கம் போய் நாட் போட்டுற வேண்டியதான். இந்த நாட் போட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, இந்த இது தான் கிடைக்கும். இந்த இது ஹோல் ஹோல் இருக்குல்ல, இதுக்குள்ளே விட்டு எடுக்காமல் சைடில் விட்டு எடுத்துட்டோன்னா ஃப்ளவர் கிடைக்காது. இந்த ஃப்ளவர் ஓகே, ஃப்ளவரு இதுமாரி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் ஏழு அடி எடுத்திருக்கேன். எல்லாத்துலேயும் ஏழு அடி எடுத்து நான் மூணு கலர் சொல்லியிருந்தேனே, அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது குஞ்சம், அந்த மாலை தொங்க விடுறதுக்கு குஞ்சத்துக்கு வந்து எல்லோ கலர் நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா, மூடி தனியாக கேப்பில் தனியாக ஒட்டியிருக்கேன். இதில் ஒட்டி அதுக்கப்புறம் ஸ்டோன் செயினில் கன் க்ளூ வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு இந்த க்ளூ வச்சு தான் ஒட்டணும். இது கன் க்ளூ வச்சோன்னா கொஞ்சம் எம்போசிங்காக தெரியும். இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த ஒவ்வொரு இதுலேயும் குஞ்சம் தொங்க விடணும். அதுக்கு இந்த கோல்டு beads எடுத்திருக்கேன். இதில் மூணு இதை எடுத்து இந்த சின்னதை எடுத்து கோர்த்து சின்ன நாட் போட்டுக்கணும். சின்ன நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மணிமாரி இருக்கும், கோயில் மணிமாரி, அந்த பீட்டை எடுத்து போட்டுட்டு, சாரி அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா மூணு இது கோத்துருந்துருக்கணும். இதில் இந்த பீடு இந்த மணி மாரி இருக்கிறத கோக்கிறதுக்கு முன்னாடி இதில் மூணு இதை கொடுத்தோன்னா அதுக்கப்புறம் தான் மணி போடணும். ஏன்னா ஜப்பியாக போயிடும் அது. இது கொஞ்சம் என்ன உள்ற அது பெல் ஆடுற மாரி இருக்கும். அதுக்காக இந்த மணி கோத்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மூணு இது ஒன்று ரெண்டு மூணு. இது சும்மா நீங்கள் லேஸ் இந்த லேஸை வச்சு ஒட்டினாலும் சரி, அந்த இது கீழே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தொங்கணுங்கிறதுக்காக அந்த கொஞ்சத்துலையும் கீழே ஒரு கொஞ்சம் மாரி மணி மாரி தொங்கணுங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஸ்டோன் செயின் இருக்குல்ல, இதுக்கு நேராக வெளிப்பக்கத்துலேருந்து உள்ளே கொடுத்து இப்படி கிடைக்கும். இப்படி தொங்க விட்டோன்னா ஆடிட்டு இருக்குல்ல, இதுமாரி கிடைக்கும். போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி நாட் போட்டு எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு இதுமாரி கிடைக்கும். இதுதான் இப்போ மாலை செய்ய போகிறேன், செஞ்சு எடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்குள்ள நம்ம நிலைக்கு ஏற்ற மாரி கேர் ஒயரை இதில் இந்த மூடியில் ஒரு மணியை விட்டு அளந்து ஃபுல்லாக எவ்வளோக்கு தேவையோ அந்த அளவுக்கு அளந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்குள்ள ஒரு குஞ்சை தொங்க விட போகிறோம். அதுக்கு என்ன எடுத்துருக்கேன்னா, இந்த மணியில் குஞ்சம் அதுக்குள்ள ஒரு பால் மாரி தொங்குறதுக்கு. போன வாட்டி போன வீடியோஸ்லாம் போடும்போது பால் வந்து ஸ்டிக்கில் செஞ்சேன். இப்போ வந்து இந்த மாடல்லையும் செய்யலாம். ஃபுல்லாக நமக்கு எவ்வளோ பால் கிடைக்கணுமோ திக்காக அந்த அளவுக்கு இதை எடுத்துட்டு இதில் ஒரு நாட் போட்டுக்கணும்.
நாட் போட்டுட்டு இது என்ன பண்ணணும்னா, இதை பிரியாமல் இருக்கிறதுக்காக இங்கே ஃபுல்லாக ஒரு சுற்று ஃபுல்லாக இது கட் பண்ண தான் போகிறோம். அதனால கொஞ்சம் கலைஞ்சாலும் பரவாயில்ல. பாலுக்காக பால் சேஃபுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுட்டு இப்படி இருக்குது. இதை இப்போ சுற்றிலாம் கட் பண்ண வேண்டியதுதான். அந்த பாட்டிலுக்குள்ளே போகிறதுனால குட்டி கொஞ்சமாக இருந்தால் போதும் நமக்கு. தனியாக கொஞ்சம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, பாட்டில் இல்லாமல் அந்த மாலையிலேருந்து செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக செய்யணும். இந்த இது வந்து பெரிய பால் வந்து ஒரு எழுபது சுற்றி எண்பது சுற்று சுற்றணும்னு வச்சுக்கோங்க. அந்த கையில் சுற்றினது அது வந்து நமக்கு பெரிய பாலாக கிடைக்கும். நமக்கு பிளாஸ்டிக் பாட்டில் அந்த கே இது வேணாமா, இது வேணான்னா இதில் வந்து நம்ம வந்து பெரிய பாலாக செய்யணும். அப்படி இல்லையா இந்த பால் கிடைக்கிது மார்க்கெட்டில், இதையும் நம்ம அது கொஞ்சமாக தொங்க விட்டுக்கலாம். கோல்டுன்னு கிடையாது, எது நம்மள்கிட்ட இருக்கும். உள்ள வெளுத்து போனது இருந்தாலும் பரவாயில்ல, உள்பக்கம் தான் நம்ம போட போகிறோம். நான் சேலுக்கு பண்ணுறதுனால கொஞ்சம் இதாக பண்ணணும். இப்போ என்ன பண்ணுறோன்னா இதில் கொடுத்து இந்த கியர் ஒயரும் எடுத்துருக்கோம்ல நம்ம நிலைக்கு ஏற்றுறது, அந்த அது பாலை கொடுத்து தானே கியர் ஒயர் எடுத்துருப்போம், அந்த ஓட்டக்குள்ளே வெளியில் வரக்கூடாதுன்னு. அந்த பால்குள்ளே நம்ம இதை சொருகிற வேண்டியதான், சொருகி நாட் போட்டுற வேண்டியதான். ஓகேவா? இப்போ இதில் போட்டு நம்ம தேவையான அளவு நாட் போட்டு கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இதுக்குள்ளே விட்டு மூடிக்குள்ளே விட்டு எடுத்துருக்கேன். இங்கே பா பார்த்துட்டு கட் பண்ணுவோம். இது இருக்குதுல்ல, இப்போ இந்த பிசுரெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறோன்னா இப்போ கரெக்ட் பண்ணிக்கலாம். தொங்கும்போது பால் மாரி கிடைக்குதா? இப்போ கட் பண்ணிக்குவோம், நமக்கு அந்த சைஸ் போதும். எடுத்துட்டு இப்போ வந்து இதில் நம்ம கோக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மணி கோத்துருக்கோம், பில் கோத்துட்டோம். அடுத்தது இந்த வால் கொஞ்சம் கோத்தாச்சு, இது முடிச்சாச்சு. இப்போ வந்து இதில் என்ன டெக்கரேட் பண்ணணும்னா இந்த லேஸ் இருக்குது இல்லை, நமக்கு என்ன ஸ்டோனாக இருந்தாலும் சரி, இல்லை சும்மா பிளைன் கோல்டு இருந்தாலும் சரி, இது வந்து நம்ம இதில் ஓட்டலாம், கன் க்ளூவில் ஓட்டலாம். இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எது மேலே ஒட்டுறோமோ அதுதான் கீழே இந்த கொஞ்சம் ஒட்டியிருக்கோம்ல அந்த இதில் ஒட்டணும்.
இதுக்கு நல்லா ஹீட் ஆன பிறகு இந்த பெட் பாட்டில் தான் கொஞ்சம் மெல்ட் ஆயிடுது, அதுக்காக தான். இது வந்து மேலே உள்ளன்னு சுற்றி இருக்கும். இப்போ அடுத்தது கீழே மேலே ஊற்றிட்டு இதை கீழே உள்ற போயிடாம கொஞ்சம் உள்ற போயிடுச்சுன்னா அது ஒட்டிக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக இதை முடிச்சிட்டோம். உள்ளன் ஓட்டினோம், அடுத்தது ஸ்டோன் ஓட்டினோம், இந்த பெல் போட்டோம், அடுத்தது இந்த லேஸ் ஓட்டியிருக்கோம். இன்னுமே இது இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம கோத்து வச்சுருக்க அந்த ஃப்ளவர் கோக்க போகிறோம். முடிச்சுட்டு இதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு என்ன கலர் எடுத்திருக்கோமோ அதுக்குரிய பால், அப்படி இல்லைன்னா கோல்டு பால், எது எது கிடைக்குதோ அது நம்ம பாலில் பெயிண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, இது thread போட்டு விற்குது. இதை போட்டு எடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா நம்ம இந்த மாலையை கோக்கணும். ஃபஸ்ட்டு க்ரீன், க்ரீனில் ரெண்டு எடுத்திருக்கேன். க்ரீனில் எடுத்துட்டு அடுத்தது எல்லோ, க்ரீனில் ரெண்டு, எல்லோவில் ரெண்டு. அடுத்தது அந்த பால், க்ரீனில் ரெண்டு எடுத்திருக்கேன், எல்லோவில் ரெண்டு எடுத்திருக்கேன். அந்த பால் இது இல்லாமல் கூட போடலாம். மாலையெல்லாம் கோயிலில் இருக்குதுல்ல, அந்த அதுமாரி வரும். பால் வேணான்னா அதையும் எடுத்துடலாம். பால் இல்லாமல் வெறும் க்ரீனு, எல்லோ, மறுபடியும் க்ரீனு. இந்த பிசரெல்லாம் கட் பண்ணியிருக்கணும். க்ரீன், எல்லோ, க்ரீன். இப்போ வந்து க்ரீன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே எது கொஞ்சத்துக்கு கொடுத்துருக்கோமோ அதுதான் லென்த்தாக கொடுக்கணும். பத்து இது வைக்கலாம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இப்போ கிடைக்குதா? இது கொடுத்துட்டு பிங்க்கில் பத்து கொடுத்துருக்கேன். பத்து கொடுத்துட்டு மறுபடியும் இந்த க்ரீனு, எல்லோ, அந்த பால், இந்த க்ரீன் அகைன் அப்படியே தான் வந்துகிட்டே இருக்கும். மொத்தம் மூணு பால் கிடைக்கும் அதில். ஓகேவா? இப்படி போட்டு முடிச்சிட்டோம்னா இது வந்து என்ன பண்ணுறதுன்னா ஃபினிஷிங் கொடுத்துறோம். இப்போ முடிச்சிட்டோன்னா இப்படி பால், கோல்டு பால் கொடுக்கணும். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ மாலை தேவைப்படுறாங்க கொடுத்துட்டு குட்டி பால் கொடுத்துட்டு தான் டைட் பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நாட் போட்டுட்டு இதுதான் நம்ம இந்த இது மாலை ஆணியில் கட் பண்ண இது பண்ணுறதுக்கு கட்டுறதுக்கு இதுமாரி முடிச்சு போட்டு நான் என்ன ஃபி போக்கணும், அதனால இப்படி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுமாரி இருக்கும் ஃபினிஷ் பண்ணால். இந்த ஃபினிஷ் பண்ணிட்டோன்னா முக்கா இது கிடைக்கிது. இது ரெண்டு நிலைக்கும் போடலாம், ரெண்டு சைட்லேயும் ரெண்டு பக்கத்துலேயும் போட்டு வச்சுக்கலாம். இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கோம், பால் வச்சு பால் மணியை வச்சு தான் நம்ம இது செஞ்சுருக்கோம். ஆஃப் இது இது வந்து முக்கா இது ஃபுல்லாக லென்த்து செஞ்சது வந்து என்னென்னா நம்ம பிளாஸ்டிக் ஸ்டிக்கில் வந்து செஞ்சோம்ல, அது வந்து ஃபுல்லாக லென்த்து கொடுத்துருக்கேன். இது மூணு மாடல் காமிச்சிருக்கேன். பிடிச்சிருக்கா? செஞ்சு பாருங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் கிராஃப்டோடு உங்களை சந்திக்கிறேன். பை.